الحمد والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. இன்றைய வகுப்பிலே அஹ், தொழுகையில் ஏற்படக்கூடிய சிறிய சிறிய தவறுகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கலாம். தொழுகை என்பது அமல்களில் மிக பிரதானமானது. அல்லாஹு தாலா கபருள் அதை பற்றி கேட்பான், மறுமையில் கேட்பான். தொழுகையுடைய விஷயத்திலே ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. தொழுதவர்களுக்கும் வயலென்ற நரகம் இருக்குது, வயலென்ற கேடு இருக்கின்ற குர்ஆனுடைய வசனம். தொழுதும் பலன் பலன் இல்லை. இப்போ வயலுள் முசல்லீன், தொழுதவங்களுக்கும் நரகம் வயல் இருக்கின்றார். அப்போ எதுக்கு தொழணும்? அந்த தொழுகையை முறையாக தொழல. அப்போ முறையாக தொழுவது நம்மளோட கடமையாக இருக்கின்றது.